ஒரே ஒரு முட்டையை வந்து கால் மணி நேரம் நல்லா தண்ணி ஊற்றி ஒரு குண்டால போட்டு வேக வச்சுருக்கேன். இப்போ வந்து இந்த முட்டையை ஓடு வந்து எடுத்துக்கலாம். இப்போ வந்து நான் ஓடு எடுத்தாச்சு இந்த முட்டையில். இப்போ வந்து கத்தி யூஸ் பண்ணி ஸ்லைஸ் ஸ்லைஸாக அரிஞ்சுக்கோங்க. கத்தி வச்சு இப்படி ஸ்லைஸ் ஸ்லைஸாக அரிஞ்சுக்கோங்க. இப்போ வந்து நான் ஸ்லைஸ் ஸ்லைஸாக அரிஞ்சிட்டேன். அரிஞ்சதுக்கப்புறம் மிளகுத்தூள் வந்து இப்படி மேலே தூவி விடுங்க. மிளகுத்தூள் வந்து இப்படி தூவி விடுங்க. நல்லா மிளகுத்தூள் தூவி விட்டாச்சு. வந்து லைட்டாக உப்பு உப்பு தூவி விட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம வேக வைக்கும் போதே கொஞ்சமாக உப்பு போட்டு வேக வைப்போம். அதனால லைட்டாக உப்பு எடுத்து தூவி விட்டுக்கோங்க. அவ்வளோதான், சாப்பிடலாம். சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. இந்த முட்டை வெள்ளைக்கரு, மஞ்சக்கரு, அதில் வந்து லைட்டாக உப்பு, மிளகுத்தூள் வேவிச்ச முட்டையில இப்படி தூவி இதை அப்படியே முழுசாக வாயில வச்சு சாப்பிட்டோம்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அது சளி இருமல்லாம் இருந்தால் கூட சரியாக போயிடும். குழந்தைங்களும் சாப்பிடலாம், ரொம்ப நல்லது. இப்போ இந்த மிளகு முட்டையை நான் வந்து சாப்பிட போகிறேன். மிளகு முட்டை இந்த மாதிரி சாப்பிட்டோம்னா சளி இருமல் எல்லாமே சரியாயிடும். குழந்தைங்களுக்குமே கொடுக்கலாம், ரொம்ப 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 நல்லது. பெரியவங்களுமே சாப்பிடலாம். இருமல் தொல்லை, சளி பிரச்சனைலாம் இருக்கிறவங்க வந்து நெஞ்சு சளி இருக்கிறவங்க கூட சரியாயிடும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. பாய்.